வணக்கம், வாழ்க வளமுடன். வாங்க இன்றைக்கி என்ன செய்யலாம்னு பார்க்கலாம்.
Hello friends, welcome to Food Mom Kitchen. இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா அரை பங்கு துவரம்பருப்பு, ஒரு பங்கு இதிலே இந்த கப்பில் ஒரு பங்கு அரிசி. இதை ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணி நம்ம ஊற வச்சு வச்சுப்போம். தாளிப்புக்கு ஆயில் கொஞ்சம் சேர்த்து, நெய்யோட ஆயில் கொஞ்சம் சேர்த்துப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு ரெண்டு, காஞ்ச மிளகா ஒரு, பச்சை மிளகா ஒரு, தக்காளி ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயம் கொஞ்சம் வச்சுக்கணும் தாளிக்கிறதுக்கு, மஞ்சத்தூள் கொஞ்சம். இவ்வளோதாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அரிசியும் பருப்பையும் வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். அரிசியும் பருப்பையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் தண்ணி ஊற்றி வச்சிடலாம். ஒன்றரை கப்பு, ஒன்றரை கப்புக்கு மூ
மூணு மடங்கு தண்ணி ஊற்றணுங்க. நம்ம
தண்ணி ஊற்றியாச்சு. ஊறிக்கிட்டே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே தாளிப்பு எடுத்துக்கலாம். நம்ம எவ்வளோ அரிசி பருப்பு போடுறோமோ அந்த அளவுக்கு மூணு மடங்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ பேன் வச்சாச்சு. தாளிப்புக்கு கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டோம். கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் ஆயிலும் ஒரு ஸ்பூன் நெய்யும் ஊற்றியாச்சு. இதில் கொஞ்சம் கடுகு தாளிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சுக்கலாம்.
கடுகு,
அதே மாதிரி பெருங்காயம் போட்டாச்சு.
பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு காஞ்ச மிளகாய்
நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வறுபடட்டும். மிளகா காரம் வந்து இதுக்கு காஞ்ச மிளகாவும் அந்த ஒரு பச்சை மிளகாவும் தான். ரெண்டு பேருக்கு தாங்க, அதனால் கம்மியாக தான் செஞ்சுருக்கேன். காரம் வந்து இது மைல்டாக தான் இருக்கும். இதுக்கு ஏன்னா நம்ம காரசாரமாக ஒரு சைடிஷ் வச்சு சாப்பிடணும். இது நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம கழுகி வச்ச அரிசி அந்த தண்ணியோட சேர்த்து ஊற்றிடலாம். எல்லாம் சேர்த்து ஊற்றிட்டோம். ஒன்றரை டம்ளர் அரிசி பருப்பு, ஒன்றரை டம்ளர் சின்ன டம்ளரால். அதுக்கு வந்து நம்ம மூணு டம்ளரும் ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ரா, மூணு டம்ளர் தான் ஊற்றணும் சின்ன டம்ளரில். ஒரு டம்ளர் நான் எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கேன். நல்லா வேகட்டும். இதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம், உப்பு போட்டுடலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி, காரத்துக்கு காஞ்ச மிளகாவும் பச்சை மிளகாவும் தான். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம், சால்ட்டு.
தேவையான அளவு உப்பு போட்டுட்டேன். உப்பு பார்த்துட்டு நம்ம அப்புறம் கூட போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா க கொதி வரட்டும். கொதி வந்தோடனே நம்ம ஸ்ட்ரீம் வந்தோடனே மூடி போட்டு வெயிட் போட்டுடலாம். ஒரு சவுண்டு வந்தோடனே நம்ம இறக்கிட்டு கிளறலாங்க.
நல்லா ஊற வச்சு செ வச்சோன்னு வச்சுக்கோங்க, ஒரு சவுண்டு போதும். ஊற வைக்காமல் செஞ்சால் ரெண்டு சவுண்டு விடணுங்க.
இப்போ நல்லா வேகட்டும். இந்த காரம் மைல்டாக தான் இருக்கும். நம்ம அதில் வந்து நாங்கள் நான் வந்து முட்டை பாயில் பண்ணி வறுக்க போகிறேன். காரசாரமாக சைட் டிஷ்ஷாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொதிக்கட்டும். நம்ம மூடி போட்டு வெயிட் போட்டுடலாம். இப்போ நல்லா ஸ்ட்ரீம் வந்துருச்சு. நம்ம வெயிட் போட்டுடலாம். இந்த சைடு பார்த்திங்கன்னா முட்டை ஃப்ரை பண்ண போகிறேன். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டிருக்கேன். சோம்பில் வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக இந்த மசாலா ஸ்மெல் போகிறதுக்காக தண்ணி ஊற்றிட்டு வந்து அதுக்கு மிளகாத்தூள், இதில் உப்பு தேவையான அளவு உப்பு, இதில் போய் வேக வச்ச முட்டையை சிம்பிளான ஒரு ஃப்ரை தான் இது. ரொம்ப நிறைய விதம் இருக்குது. இதில் ஒரு அர்ஜென்ட்டாக சிம்பிளாக நம்ம செய்யணுன்னா சும்மா சோம்பு போட்டு தாளிச்சிட்டு நம்ம ஆல் பர்பஸ் மிளகாத்தூள் போட்டு நல்லா சுண்டி வந்தோடனே இந்த ரெண்டாக கட் பண்ணி போட்டு பரட்டி இறக்கிட வேண்டியது தான். இது அப்படியே நல்லா சுண்டட்டும். நம்ம நம்ம கட் பண்ணி வச்சுப்போம். டபுளாக கட் பண்ணிக்கலாம். நம்ம இதில் மசாலா படுற மாதிரி நம்ம அப்படி வச்சுருவோம். மசாலா ஸ்மெல் போன உடனே தான் நம்ம உடனே தான் முட்டையை போடணும். அப்போ தான் டேஸ்டியாக இருக்கும். இப்படி போட்டு பரட்டி விட்டுற வேண்டியதுதான். நல்லா அது அப்படியே ஆகட்டும். சாப்பிடணும் போல் ஒரு ஆசையை தூண்டுது இல்லைங்களா? இந்த மை நம்ம இது நல்லா ட்ரை ஆனோடனே இட இறக்கிட வேண்டியது தான். இந்த மசாலா தொட்டுட்டு சாப்பிட காரசாரமாக ரொம்ப எம்மியாக நல்லாயிருக்கும். நல்லா ரெண்டு சவுண்டு வந்துருச்சுங்க. இறக்கிடலாம். பாருங்கள், அரிசி பருப்பு சாதம் எம்மியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாமா? கடைசியாக பெருங்காயம்லாம் போட்டாச்சு. கடைசியாக ஒரு தாளிப்பு கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அது பொரியட்டும். நல்லா நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இந்த அரிசி பருப்பு சாதத்தில் கொட்டிடலாம். எம்மியான அரிசி பருப்பு சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம அதை கிளறி விட்டு எடுத்து டிஸ்பிளே பண்ண வேண்டியது தான்.
அரிசி பருப்பு சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க.
பாருங்கள், எம்மியான
ரொம்ப டெம்டிங்காக இருக்குது. நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஈரோடு கோயம்புத்தூர் ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் ரெடி. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங்.
இந்த சைடு நம்ம கெஸ்ட்டு வந்தால் டக்குன்னு ஒரு பிரியாணி செய்கிற மாதிரி அங்கே அரிசி பருப்பு சாதம் செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் தான், செஞ்சு பாருங்கள்.